जाग जा रे योगी मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे। बाबा प्यार तुम्हारा अमृत वेले उठाता, मोहिनी रात में मुझे जगाता। प्रेम की घंटी हृदय मंदिर में बजती, परमात्मा पुकार में आत्मा सुनती। नींद पर होती योग की विजय, माया की होती सहज पराजय। आराम नहीं मिलन चाहती, बाबा संग आत्मा खिल जाती। तपने कहा रात को अलविदा, परवाना हुआ शमा पे फिदा। समय से पहले बाबा जगाते, नयन खुलते ही मिलन कराते। प्रेम में भीगा मन संकल्प मुस्काते, माया के बंधन स्वयं कट जाते। ठंडी गर्मी बारिश अब तप के साथी, मौसम की मार अब ना डराती। सोना अब आराम नहीं माया है, नींद अब अमृत नहीं विष का साया है। कमाई नहीं ये ऊर्जा की चोरी है, सुस्ती के धुन में बजी माया की लोरी है। आराम की चाह वो रूह की लाचारी है, तप की राह में मन की हेरा फेरी है। जागृत में विश्व कल्याण का सूत्र हूँ, ब्रह्म मुहूर्त का प्रहरी मैं शिव पुत्र हूँ।
सकल विश्व को तप से भरता, अमृत वेला में तपस्वी जलता। संकल्प से उठता, नवयुग की नींव रखता, तप के ईंटों से स्वर्णिम स्वराज्य रचता। नींद की घड़ी अब बीत चुकी है, माया की छाया अब मिट चुकी है। वर्तमान में जलती है आत्मा की मशाल, मैं हूँ जागृत यही मेरा कमाल। बाबा की याद में स्वयं को गढ़ता, योग अग्नि से आलस को राख करता। मैं अब सो नहीं रहा, मैं हो रहा हूँ, मैं अब खो नहीं रहा, मैं जाग रहा हूँ। जाग जा रे योगी, मिटा दे आलस के घेरे, अमृत वेले बाबा पुकारे, देखो बाहें पसारे।
ஓம் சாந்தி. யுக மாற்றத்திற்கான நுழைவாயில் அமிர்த வேளை. அது ஆறு, இன்னைக்கு வந்து நாற்பத்தி ஏழாவது நாள், ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுனுடைய காலை வகுப்பு. பாபான்னு சொல்றாங்க, பார்க்கலாம். ஆத்மாவிற்கான சுகம் அதிகாலை ரெண்டுல இருந்து மூணு மணிக்குள்ள கிடைக்குது. அதுதான் அமிர்த வேளை. அமிர்தத்தினுடைய துளிகள் எவ்வாறு விழுகின்றன, டப் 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 டப். ஆத்மா பரமாத்மாவுடைய அன்புல மூழ்கி போயிடுது. காலையில இதை அனுபவம் முடியுது. அப்புறம் பகல் நேரத்துல உலகம், மக்கள், சப்தம், பிரச்சனைகள், சூழ்நிலைகள்ல போய் போயிடுது. அமிர்தம் குடிக்கக்கூடிய நேரம், பரமாத்மாவோட சந்திக்கக்கூடிய நேரம். பகவானுடைய வழி, அப்புறம் நம்முடைய வழி வேற. பகல் நேரத்துல நம்ம அவரு எங்கேயும் இருக்கிறாரு, நம்ம எங்கேயும் இருக்கிறோம். அதிகாலையில அதிசயம் பண்றோம். பகல் நேரத்துல அதுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. பகல் நேரத்துல அகங்காரம் விஸ்தாரமா இருக்குது. அகங்காரத்தோட விஸ்தாரம், நிறைய பறவைகள் வந்துருது இப்ப பழங்களை பறிக்கிறதுக்காக. அதிகாலை தான் சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து நாலு சூத்திரம். இன்னைக்கு நாலு சூத்திரம். அதிகாலையில வந்து குழந்தையாகணும், அப்புறம் ஸ்டூடெண்ட் ஆகணும், அப்புறம் சேவாதாரி ஆகணும். ராத்திரி தூங்கும் போது மௌன சாத மௌன சாதனை செய்யக்கூடியவங்களும் ஆகணும். அதிகாலையில ஒண்ணும் தெரியாத ஒரு பச்சை குழந்தை மாதிரி பகவானுக்கு அந்த ஏமாத்துறது, போய் பெரிய சாதுரியமா இருக்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்கல. எவ்வளவுக்குள்ள நிரகங்காரியா இருக்காங்க, எவ்வளவு போலாவா இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு வந்து நீங்க எஜமானனா மாற முடியும். ஒரு சின்ன ஒரு சின்ன குழந்தை பாருங்க, வீட்டுல எல்லாருமே தான் ஒரு ஆட்சி செலுத்துறாரு. ஏன்னா ரொம்ப இன்னசென்டா இருக்கிறாரு. அவங்க தாதி மேல ஆட்சி அதிகமா பண்றாரு, தாதா மேல ஆட்சி பண்றாரு, தாத்தா பாட்டி மேல. சின்ன வயசுல நான் ஒரு கவிதை படிச்சேன். அது என்ன கவிதைன்னா, ஒரு சின்ன குழந்தை வந்து தெரியாது சுத்தமா. அது அடுத்த கூடிய அடுத்த ஸ்டெப்பு நம்ம எங்க வைக்க போறோம், அடுத்த பாதை நம்மளை எங்க கூட்டி போவோம், எதுவுமே தெரியாது. நல்லதா கெட்டதா எதுவுமே தெரியாது. ஒரு சின்னஞ்சிறிய குழந்தைக்கு என்ன இருக்க போகுது, இன்னைக்கு கொடுத்த பால்காரர் கம்மியா கொடுத்தாரா ஜாஸ்தியா கொடுத்தாரான்னு என்ன கவலைங்க இந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையுடைய முகத்துல அந்த அளவு நிர்விகாரி தன்மையினுடைய பிரகாசம் இருக்குது. அதாவது ஆஹ் புத்தர் வந்து பல வருடங்கள் தவம் செய்து அடைஞ்சாரு. அந்த பேஸ் கட்டு வந்து குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்குது. நிர்விகாரி தன்மையினுடைய அந்த முகப்பொலிவு. சின்னஞ்சிறிய குழந்தை எவ்வளவு வந்து கள்ளங்கபடம் இல்லாம அன்பானதா இருக்குது. அது ஒரு சாரி சொல்லிட்டா எல்லாருடைய மனதையும் வின் பண்ணிடுது. அப்புறம் thank you சொல்லும் போது எல்லாருடைய மனசும் எவ்வளவு குஷியாகுது. ஒரு குழந்தை அடிபட்டுடுச்சு, வலிச்சது, மௌனம் ஆயிடுச்சு. அந்த வலியில இருக்கும்போது கூட அந்த குழந்தை வந்து மத்தவங்களை வின் பண்ணுது. அந்த முக பாவனை அந்த நேரத்துல கூட பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. சின்ன குழந்தை கோபத்துல இருக்கும் போதும் அதுதான் எஜமானன். அது வந்து சண்டை போட்டாலும் அதுதான் கோப ராஜ்யம் பண்ணுது. அப்புறம் பொய் சொன்னா கூட அப்போ வந்து அது மாலிக்கா இருக்குது, எஜமானனா இருக்குது, நம்மளை ஆட்சி பண்ணுது. கவிஞர் எழுதுறாரு, நமக்குள்ள இருந்த அந்த சின்ன குழந்தை இப்ப எங்க போச்சு, காணாம தொலைஞ்சு போச்சு. இல்ல, நம்ம எவ்வளவு நிரகங்காரி தன்மையான மென்மையான கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நிலை நமக்குள்ள இருந்தது. அந்த குழந்தையினுடைய அந்த சுபாவம் எங்க போய் தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டு சொல்ற மாதிரி ஒரு கவிதை. அதை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க. தொலைஞ்சு போச்சு அந்த குழந்தை தன்மை, அந்த அன்பு, அந்த ஈஸ்வரி அன்பு, குஷி, ஆனந்தம், அந்த போதை. உங்களுக்கு எவ்வளவு குஷி வேணும், உங்களுக்கு எவ்வளவு குஷி கிடைச்சிருச்சு, பகவான் கிடைச்சிட்டாரு அப்படின்னா உங்களுடைய மூளையினுடைய நரம்புகள் உடைஞ்சிடணும், வெடிச்சிடணும், அந்த அளவு போதை இருக்கணும். அந்த மாதிரி குஷி இல்ல, எங்க போச்சு அந்த குஷி? ஆரம்பத்துல இருந்தது இப்ப எங்க போச்சு? அதை திருடிட்டு போனது யாரு? கூட்டத்துல எங்கேயாவது நான் தொலைச்சிட்டேன்னா, புது புதுசா நான் ஞானத்துல வரும்போது இது பண்ணணும் அதை பண்ணணும், நான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது எதுவுமே தெரியாது. இப்ப எங்க போச்சு அந்த உண்மையான அந்த போதையினுடைய சுபாவம்? மீண்டும் அந்த மீண்டும் அந்த குஷியை கொண்டு வாங்க, மீண்டும் அந்த ஊக்கம் உற்சாகத்தை கொண்டு வாங்க. அந்த ஊக்கம் உற்சாகம், அந்த குஷி, அந்த போதை, குணங்களை கிரையக்கூடிய அந்த பார்வை. எல்லாருமே பரிஸ்தார்கள், எல்லா சிஸ்டர்ஸும் கோயில்ல இருக்கக்கூடிய சுவாமிகள் அப்படின்னு பார்த்த பார்வை இப்ப எங்க போச்சு?
எல்லாரும் சிரிக்கிறாங்க. சின்னஞ்சிறிய குழந்தை. முதல் முதல் ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை ரெண்டு லைன் எழுதணும். இதை பத்தி கள்ளம் கப கள்ளம் கபடம் இல்லாத ஒரு பிரார்த்தனை, அதாவது அப்பாவி பிரார்த்தனை, அதாவது இன்னசென்ட் பிரேயர், இன்னசென்ட் பிரேயர். இந்த ஹோம்ஒர்க் பண்ணுங்க. அடுத்தது என்ன, ஒரு அப்பா ஒரு குழந்தை வந்து அப்பாவுடைய மடியில உட்காந்துருக்கு. அப்புறம் நடந்து போயிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு வானவில்ல பார்த்தாரு. அந்த குழந்தை, அதாவது ஒரு ஒரு அப்பா வந்து தன்னுடைய ரெண்டு குழந்தைங்க கூட்டு போறாரு. ஒரு குழந்தை வந்து நடந்து போயிட்டு இருக்கு, கையில பிடிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு குழந்தைய மடியில வச்சிருக்காரு, ஷோல்டர்ல. அப்போ வந்து போகும்போது போற வழியில வந்து ஒரு வானவில் தெரியுது. அந்த வானவில்ல பார்த்தோன்னே நடந்து கீழே நடந்து போயிட்டு இருந்த குழந்தை வந்து கை தட்டுது. அப்புறம் பாப்பா அப்பா உடைய கை விட்டதுனால அது விழுந்துருது. ஆனா மடியில இருக்கிற குழந்தையும் அதே போல கை தட்டுது வானவில்ல பார்த்துட்டு. ஆனா அது விழல. ஏன்? ஏன்னா அது ஒரு மடியில இருந்தாரு, இவரு கை பிடிச்சிட்டு இருந்தாரு. அம்மா என்ன சொல்லலாம், பாபா நீங்க என்ன என்ன உங்க மடியில எடுத்துக்கோங்க பாபா. மடியில தானே சேஃப்டி தானே. பிக்சரை வரையணும். ஒரு பிக்சர் காட்டுறாரு. மடியில பாபாவுடைய மடியில வந்து ஒரு சின்ன குழந்தை இருக்கிற மாதிரி ஒரு பிக்சரு. யார் வந்து பாபாவுடைய மடியில இருக்காங்களோ அவங்களால வந்து கை தட்ட முடியும். ஆனா நடந்து போயிட்டு இருக்கிறவங்களால கை தட்ட முடியாது. அப்புறம் கை பிடிக்காம கூடவே இந்த யாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இன்னசென்ட் பிரேயர், குழந்தையாயிரணும் பாபாவுக்கு. அடுத்தது ரெண்டாவது ஹோம்ஒர்க், நம்ம வந்து மாணவர்கள் நம்ம போகக்கூடிய இடம், நம்மளுடைய ஒவ்வொரு காட்சியும் ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு வந்து ஒரு பாடசாலையில நம்ம இருக்கிற மாதிரி ஒவ்வொன்றுமே ஒரு டாபிக்கு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பரீட்சை. அந்த டைம் தான் அங்க நமக்கு வந்து டீச்சர். நம்மளுடைய ஃபுல் வாழ்க்கையும் பட்டி கிளாஸ் போயிட்டு இருக்கு. பிரச்சனைகள் வந்து நமக்கு ஸ்பீக்கர்ஸ். நம்ம பட்டியல உட்காந்துருக்கணும் நிரந்தரமாக. என்ன பண்ணணும்? நோட்ஸ் எழுதணும், கத்துக்கணும். அதனால ஒவ்வொரு செகண்டும் கத்துக்கணும். ஒவ்வொரு செகண்டும் நமக்கு டெஸ்ட் பேப்பர், ஒவ்வொரு செகண்டும் நமக்கு பட்டி அப்படிங்கிற மாதிரி நமக்கு சுத்தி வரக்கூடிய பிரச்சனைகளா நம்மளுடைய டீச்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் இருந்தும் நம்ம கத்துக்கணும். இது ரெண்டாவது ஹோம்ஒர்க். இன்னைக்கு ஃபுல் டே நான் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டேன், ஃபுல் டே நான் என்ன கத்துக்கிட்டேன்னு பார்க்கணும். அதாவது என்னுடைய எனக்கு என்ன சார்ந்தவங்க இருக்கிறவங்கள்ட்ட நான் என்ன கத்துக்கிட்டேன், என்ன கத்துக்கிட்டேன்னா யாருமே என்னுடைய கிடையாது அப்படிங்கிறத கத்துக்கிட்டோம். அது என்னுடையவங்க தான் எனக்கு கத்துக் கொடுத்தாங்க. யாருக்கு நமக்கு அதிகமா இந்த பிரச்சனை தொல்லை கொடுக்கக்கூடியது யாரு, யாரு என்னுடையவங்களா இருக்காங்களோ, எனக்கு க்ளோஸா இருக்காங்களோ, அன்பானவங்களா இருக்காங்களோ, அவங்க தான் நம்மளுக்கு அதிகமா சோதிக்க போகக்கூடியவங்க. அதனால என்னுடையவங்க யாருமே இல்லை, ஒரே ஒரு பாபாவை தவிர. நான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் எல்லாருமே என்னுடையவங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த யாத்திரையில தான் தெரிய வந்தது, வாழ்க்கையினுடைய யாத்திரையில யாருமே என்னுடையவங்க கிடையாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு ஒரு கவிதை. அப்ப ரெண்டாவது ஹோம்ஒர்க், நான் இந்த முழு நாள்ல என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன கத்துக்கிட்டேன், நாளையுடைய நாளை கூட நேத்து சாரி நேத்துனுடைய நாளை கூட நீங்க எடுத்துக்கலாம். ஏதோ ஒண்ணு நாங்க கத்துட்டு இருப்போம்ல நேத்திக்கு இந்த ஒரு விஷயம்.
ஏதாவது ஒண்ணு நான் கத்திருப்பேன். ராத்திரி நான் எப்படி தூங்குனேன், நான் எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், அந்த தூங்கக்கூடிய விதி எனக்கு என்ன கத்து கொடுத்தது, இது இதெல்லாம் பண்ணி பண்ணி நான் உட்கார்ந்தேன். அதனால மூணு மணிக்கு தான் எந்திரிச்சேன். ரெண்டு மணிக்கு எந்திரிக்க வேண்டிய ஆளு லேட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் பண்ணதுனால சீக்கிரமா நான் எழுந்துட்டேன். அலாரமே தேவையில்லை. கண்ணு திறந்த உடனே பாக்குறேன், ரெண்டு கூட இன்னும் ஆகல, சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். அடுத்து மூணாவது ஹோம் ஒர்க் வந்து சேவை. மூணு சேவை இன்னைக்கு செய்யணும். என்ன மாதிரி சேவை? வித்தியாசமான சேவை. யாருக்காவது ஹெல்ப் பண்ணணும், யாருக்காவது ஏதாவது கொடுக்கணும். ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து தன்னுடைய சிஸ்டர்கிட்ட சொல்றாரு ஒரு ஸ்டோரி. ஒரு ஆள் வந்து ஒருத்தர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாரு. நடுவுல நிறைய திருடர்கள் வந்துட்டாங்க. திருடர்கள் வந்து அவருடைய ட்ரெஸ்ஸு எல்லாம் பிடுங்கிட்டாங்க, அவருடைய சாமான் எல்லாம் பிடுங்கிட்டாங்க, அவரை அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்க. அந்த நேரத்துல அந்த நேரத்துல அங்க ஒரு குரு ஆன்மீகவாதி அந்த பக்கமா போயிட்டு இருந்தாரு. அந்த அவரு வந்து அந்த அடிப்பட்டவரை பார்த்தாரு. ஆனா அவர் போயிட்டாரு வேகமா. ஏன்னா அவர் ஸ்பீக் ஸ்பீச் பண்ண போனவருக்கு, அதாவது கருணை அப்படிங்கிற டாபிக்ல அவர் அங்க அன்னைக்கு ஸ்பீச் பண்ண போறாரு. அது லேட் ஆயிடுச்சு, நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால போயிட்டாரு. அதனால அவரு நிக்கல. ஏன்னா அவரு பப்ளிக் வெயிட் பண்ணிட்டு இருக்கு, ஏன்னா ஸ்பீக்கர் அவரு எப்படி நிப்பாரு, லேட் ஆயிடுச்சுல, அதனால போயிட்டாரு. அப்புறம் ஒரு ஆன்மீக சேவாதாரி அங்க வந்தாரு, அவரும் பார்த்தாரு, அவரும் போயிட்டாரு. அப்புறம் அங்க ஒரு யாத்திரி வந்தாரு, அந்த அடிப்பட்டவரை பாக்குறாரு. அப்ப பார்த்தோன்னே அவருடைய இதயம் வந்து கருணையான நிறைஞ்சிருச்சு. அந்த அடிப்பட்டவருடைய பார்த்த உடனே இதயம் ஓப்பன் ஆயிடுச்சு, அதாவது கருணை நிறைஞ்சிருச்சு. அவரு அவர்கிட்ட போனாரு. அந்த அவருக்கு உடம்புல பட்டிருக்கக்கூடிய காயங்கள் எல்லாம் மரியா மருந்தெல்லாம் போட்டு சரி பண்ணாரு. அப்புறம் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாரு, வைத்தியசாலை கூட்டிட்டு போயிட்டு அங்க போய் அவர் ஒப்படைக்கிறாரு, சேர்க்கிறாரு. அந்த வைத்தியசாலையினுடைய ஓனருக்கு பணம் கொடுத்துட்டு, இவரை பார்த்துக்குங்க, இவரு இதை நான் கொடுத்த பைசாவோட அதிகமாக செலவு ஆகுது அப்படின்னா நான் மறுபடியும் வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாராம். அப்புறம் ஜேசு கேட்கிறாரு தன்னுடைய சிஸ்டன்ட்ட, ஜீசஸ் கிரைஸ்ட், அதாவது யார் இதில் உண்மையான கருணை உள்ளமுடையவர்கள், யார் உண்மையான ஆன்மீகவாதி, யார் உண்மையான ஆன்மீக சேவாதாரி, யார் துக்கமா இருக்காங்களோ, யார் வந்து கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு போய் சேவை, நீங்க இந்த சேவை பண்ணணும் அப்படின்ட்டு இயேசு வந்து தன்னுடைய சிஷ்யர்கள் சொல்ற மாதிரி இந்த ஸ்டோரி. துக்கமானவர்கள் துக்கமானவர்களுக்கு சேவை பண்றது, அவங்களுடைய இதயத்துல நம்மளுடைய இடத்தை பிடிக்கிறது, நம்மளுடைய புருஷார்த்தை ரொம்ப ஸ்பீடா நம்ம அதிகப்படுத்துறதுக்கான விதி என்ன? ஆசீர்வாதம் கொடுங்க. பாபா சொல்றாரு இல்லையா, ஆசீர்வாதம் கொடுங்க, ஆசீர்வாதம் எடுங்க, இதுதான் மிகப்பெரிய மந்திரம் நம்மளுடைய புருஷார்த்தம் ஸ்பீட் ஆகிறதுக்கு. இதை விட அதிகமான விஷயமே இல்லை, இல்ல மனசா சேவைக்கான அதிகமே இல்லை, தேவையில்லை. எங்கு தேவை இருக்குதோ அங்க சேவை பண்ணுங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா நானும் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன், சேவை பண்ணிட்டு இருக்கேன். நான் நிறைய தடவை நினைச்சிருக்கிறேன், நம்ம லீவ் எடுத்துட்டு தபஸ்யா பண்ணணும். அப்புறம் யோசிக்கிறேன், யாரா ஒருத்தருக்காவது நன்மை நடக்கும் இல்லையா கொஞ்சமாவது, அப்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு அவருக்கு தோணுதான், கொஞ்சமாவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. இதுல ஆன்மீகத்துக்கான விஷயமே இல்லை, கொஞ்சம் உதவி பண்ணணும், அவ்வளவுதான்.
நான் உட்காந்து யோசிச்சேன். அதனால நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட லீவ் எடுக்கல. கொஞ்சமாவது யாருக்காவது ஹெல்ப் கிடைக்கும் இல்லையா? இங்க இருக்கும்போது நான் இங்க லீவ் எடுக்கிறது இல்லை பதினஞ்சு வருஷமா. அப்ப பாபா சொல்றாரு, இன்னைக்கு சேவை பண்ணோம். எப்படி? மூணு சேவை எப்படி பண்ணோம் சேவை? ரெண்டாவது பாயிண்ட் இது டெய்லி பண்ற சேவை இல்ல, ஒரு வித்தியாசமா நம்ம ஏதோ டெய்லி பண்ணாத ஒரு வித்தியாசமான சேவை. உங்களுடைய டியூட்டி டெய்லி இருக்குதோ அதுல இருந்து ஒரு விடுபட்ட ஒரு புதுமையான ஒரு சேவை நம்ம பண்ணலாம். எப்படி வந்து எக்ஸாம்பிள் பார்த்தா, ஒண்ணு கிச்சன் சேவை. சரி, உள்ள உள்ள இல்ல, வெளியே ஏதாவது ஒரு சேவை செய்யுங்க. யாரை வந்து நமக்கு தெரியவே செய்யாதோ, நம்ம பா பாபா பத்தியும் தெரியாது, பிரம்மா குமாரிகளை பத்தியும் தெரியாது, எதுவுமே தெரியாது, அப்படிப்பட்ட அஞ்ஞானி ஆத்மாக்கள். எப்படி ஒரு ஃபரிஸ்தா வராரு, அவர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிருது. அதாவது நான் பிரம்மா குமாரியில இருக்கிறேன், நான் அந்த டிபார்ட்மெண்ட் இன்சார்ஜா இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் கடந்த ஒரு ஃபரிஸ்தாவா நம்ம இன்னைக்கு செயல்படணும். துக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு சேவை பண்ணணும். வேற என்ன சேவை பண்ணலாம்? வயசானவங்களுக்கு சேவை. ஆஹ் வயசானவங்களுக்கு சேவை பண்ற கூட இது நல்ல நல்ல சேவை தான். யாராவது சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றது? அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணாம இருந்தா தான் ரொம்ப நல்லது. ரெண்டு பெண்கள், அதாவது கன்னியாக்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. சண்டை போட்டு போட்டு அந்த சண்டை அந்த மாதிரி அதிகமாயிருது. அவங்க ரெண்டு கன்னியா சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. ஒருத்தவங்க சொல்றாங்க, கடவுள் வந்து அந்த மாதிரி உனக்கு ஆக்கிரணும், அது உனக்கு ஒரு குடிகாரன் தான் உனக்கு கணவனா வரணும் அப்படின்ட்டு. உடனே அவங்களும் சொல்றாங்க, இன்னொருத்தவங்களும் சொல்றாங்க, உனக்கு ஒரு குடிகாரன் தான் ஹஸ்பண்டா வரணும், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த பக்கமா ஒரு குடிகாரர் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தாரு. அவர் திரும்பி பாக்குறாரு. இவங்க சொன்ன உடனே, நான் இருக்கவா போறதா அப்படின்ட்டு குடிகாரர் கேட்கிறாரு. அதனால இன்னைக்கு என்ன பண்ணோம், மூணு விதமான சேவை இதனுடைய சித்திரம் பண்ணணும். ஆனா குத்தமா இருக்குன்னா சேவை, ஆனாலும் கூட நீங்க வந்து எழுதலாம். குப்பையா இருக்கிற மாதிரி, தொடப்பா இருக்கிற மாதிரி இங்க இருந்து கிளீன் பண்ணி அங்க வச்சுட்டேன். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம கிளீன் பண்றோம், கிளீன் பண்ணக்கூடிய சேவை. மூணாவது வந்து கடைசி தூங்கும் போது மௌனமா இருக்கணும். மூணு தடவை பாபாவுக்கு thank you சொல்லிட்டு தூங்கிடணும். ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு உள்ள மகா வாக்கியத்தை பாத்துறோம். எப்படி பாபாவனுடைய முக்கியமான மூணு ரூபம் எல்லாமே ரூபத்திலையும் இருக்கிறாரு. ஆஹ் அதே போல மூணு ரூபங்கள் உங்களுடைய மூணு ரூபம் இருக்கணும். குழந்தை, அப்போ குழந்தை இருக்குது, இளைஞன் இருக்குது, அப்புறம் வயசானவர் இருக்கிறாரு. அதே போல மூணு விஷயங்கள் நம்ம ஞாபகம் வச்சிருக்கணும். குழந்தை, அப்புறம் இளைஞன், அப்புறம் முதியவர், அப்புறம் மறந்துடுறாங்க, மறுபடியும் குழந்தை, அப்புறம் இளைஞன், அப்புறம் முதியவர், மறுபடியும் இறந்துறாங்க. அதே மாதிரி இந்த சக்கரம் சுத்திட்டே இருக்குது இல்லையா? அதே போல முழு நாள்லயே நான் எந்த ஸ்மிருதியில இருக்கணும், அப்ப முழு சக்கரமும் நினைவு வந்துடணும், அந்த மூணு ஸ்வரூபத்திலே இருக்கணும். பாபாவுடைய மூணு ரூபம் வர்ணனை பண்றீங்க இல்லையா, அப்பா, டீச்சர், குரு. அதே போல உங்களுடைய ரூபம் என்ன? இப்ப அதிகாலையில எந்திரிக்கிறீங்க, பாபா கூட உரையாடல் பண்றீங்க, இல்ல அமிர்தல யோகா பண்றீங்க, அந்த நேரத்துல உங்களுடைய ரூபம் எப்படி இருக்குது? ஆத்மனுடைய ரூபம் பாலக், குழந்தையில இருந்து எஜமானன். அப்ப குழந்தை நம்ம பார்த்தோம் இல்லையா, குழந்தை வந்து என்ன ஆயிருது, தனக்கு தானே அது எஜமானனாக மாறிடுது. பாபா கூட ஆன்மீக உரையாடல் பண்ணும்போது குழந்தையில இருந்து எஜமானன் ஆயிடுறீங்க. அப்ப எல்லா குணங்களையும் சக்திகளையும் நீங்க அனுபவம் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய எஜமானர்களாக மாறிடுறீங்க. ரெண்டாவது காட்லி ஸ்டூடெண்ட் லைஃப்.
இந்த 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 இது வந்து பா-, பாடசாலை, நான் ஸ்டூடெண்ட். ஒவ்வொரு விஷயத்திலையும் ஃபுல் டே நான் ஸ்டூடெண்டா இருக்கிறேன். யாராவது ஒரு எல்லாருமே ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம கத்துக் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நான் புதுசு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கும் போது அந்த புதுசுல வந்து ஒரு பிரதர் நான் பார்த்தேன். அவர் பார்த்தா அடிக்கடி அடிக்கடி கோவப்பட்டே இருப்பாரு. அதனால அவருக்கு மேல ஒரு பாவனை வந்து எனக்கு நெகட்டிவா மாறிடுச்சு. இவர் சரியில்லை, இவர்கிட்ட இருந்து தூரமா இருக்கணும், நாங்க தள்ளியே இருக்கணும், இவருக்கு பக்கத்துல போயிடக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் அமிர்தவேளை யோகத்துல பத்தி எனக்கு தெரிய வந்தது அப்புறம் தான். அப்புறம் நிறைய கொஞ்சம் கொஞ்சம் போவேன், அப்புறம் மிஸ் ஆகும். ஏன்னா அமிர்த ஆரம்பத்துல வந்து ஒண்ணுமே தெரியாது. ஆஹ் அதனால நான் வந்து அதிகமா அதுல போகல, தெரியவும் இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மிஸ் ஆச்சு. அப்புறம் வந்து நான் போக ஆரம்பிச்சேன். போக ஆரம்பிச்ச அப்புறம் நான் பாக்குறேன், டெய்லி பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல் வழியா அந்த பிரதர் வந்து மூணு மணியில டெய்லி அங்க நடந்து போவாரு. அவர் வந்து ஆஸ்பத்திரியினுடைய பின்வாசல் வழியா போனாரு. அப்ப பா-, அப்ப அவரை பார்த்தோன்னு எனக்கு தோணுச்சு, ஆஹா நம்ம இவர் மேல இவ்வளவு நெகட்டிவ் வச்சிருந்தோமே, நெகட்டிவ் தாட்ஸ் அப்ப மாறி போச்சு, இவருக்குள்ள இவ்வளவு உயர்ந்த தாரணை இருக்குதே, அப்போ அப்ப இவர்கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. புத்தி வேற எங்கேயோ போயிடுச்சு, மறுபடியும் தன்னுடைய இடத்துக்கு வந்துடுச்சு. மூணாவது ரூபம் சேவையினுடைய ரூபம். அந்த மூணு ரூபத்தையும் நீங்க தாரணை ஃபுல் டே வந்து தாரணை பண்ணி ஏதாவது ஒரு சேவை பண்ணிட்டே இருங்க. அப்புறம் ராத்திரி தூங்கும் போது என்ன ஸ்திதி இருக்குது? ராத்திரி தூங்கும் போது தன் அப்படியே வா-, சப்தத்தை கடந்த நிலையில நம்ம நினைச்சிருக்கணும். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நான் என்ன ஸ்திதியில இருக்கிறேன் அப்படிங்கிறத தன்னை தானே செக் பண்ணணும். தன்னை தானே செக் பண்ணணும். அப்புறம் தன்னை தானே, ஆ, சப்தத்தை கடந்த நிலையில இருக்கிறதுக்கான செட் பண்ணணும். அந்த நிலையில ஒரு நாளை முடிக்கிறீங்க, அடுத்த நாளை ஸ்டார்ட் பண்றீங்கன்னா உங்களுடைய ஸ்திதி அந்த மாதிரி இருக்கணும். ராத்திரி வந்து எந்த ஒரு கவர்ச்சியும் இல்லாத நிலையில இருக்கும். அதனால ராத்திரி வந்து மௌன சாதகர்களாக, மௌன சாதனை செய்யக்கூடியவங்களாக ஆயிருங்க. என்னெல்லாம் நடந்தது அதுக்காக thank you மூணு தடவை பாபாவுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லணும். ஓம் சாந்தி.
मन्मना भव शिव बाबा सततम, निराकार तेजोमय पावनम। प्रभात काले स्मरणं दिव्यं, सत्यं शिवं सुन्दरं चिन्तनम्। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
फाड़ दे आलस की काली चादर, निद्रा से तप का न कर अनादर। सपनों का विष पीने से कर इनकार, रूहानी योद्धा कर अब ललकार।
न सो ना लेट, हो जा तैयार, उठ चल उठ चल, कर तम का संहार।
तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें। तोड़ दे नींद की जंजीरें, थाम ले तप की मशालें।
तेरे जागने से दुनिया बदलेगी,
तेरे एक संकल्प से क्रांति गूंजेगी।
उठ तपस्वी उठ तपस्वी, तू उठे तो विश्व संवरेगा।
तू जगे तो भाग्य निखरेगा। अमृत वेले की है पुकार।
ना रुक ना झुक, हो जा निराधार, बढ़ चल
बढ़ चल, बन युगांतर का अवतार। तोड़ दे नींद की जंजीर, धर ले संकल्प के अंगारे। तोड़ दे नींद की जंजीर, धर ले संकल्प के अंगारे। फाड़ दे आलस की काली चादर, निद्रा से टपकाना कर अनादर। तोड़ दे नींद की जंजीर, थाम ले तप की मशाल। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा जाग जा, जागरण ही तेरा धर्म है। जाग जा।